வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம இலக்கண டாப்பிக்கில் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. ஸோ சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் உள்ள ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நேற்று வீடியோ வரைக்கும் பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் இருக்கக்கூடியதும் பார்க்கலாம். ஸோ லெவன்த்தில் மட்டுமே கிட்டத்தட்ட இரநூற்றி ஒரு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருக்குது. ஸோ இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா புக்குக்குள்ளே புக்குக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாமே சேர்த்து எழுதியிருக்கோம். இதில் வந்து புணர்ச்சி விதி அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் வரும். ஸோ அந்த புணர்ச்சி விதி பாடத்தில் வந்து நிறைய என்ன இருக்குது, இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா புணர்ச்சி விதியில் வந்து எப்படி வந்து அது சேர்ந்து வருது பிரிந்து வருது அப்படிங்கிறத பார்த்து இருக்கிறதுனால அதுலேயும் நிறைய வரும். அதே மாதிரி வல்லினம் மிகும் இடங்கள் அப்படிங்கிறதுலையும் நிறைய வரும். ஸோ அதனால கிட்டத்தட்ட இரநூறு இருக்கு. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் வந்து ஐம்பது ஐம்பது பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக பார்க்கலாம். டுவெல்த்தில் கம்மி தான் இருக்குது. ஓகேவா? ஸோ தொடர்ந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒற்றி எடுத்த, இதை எப்படி பிரிக்கலாம்னா ஒற்றி கூட்டல் எடுத்த. நம்ம ஏ இங்க வந்திருக்கு இல்லையா, அதை பிரிக்கும் போது என்னவா வரும், இந்த ஏவா மாறும். ஆஹ் ஒற்றி எடுத்த, அதாவது என்னன்னா ஈ அப்படிங்கிறது வந்து எகர உடன்படுமை அப்படிங்கிற விதிப்படி ஈ வந்து வரும். ஸோ ஈயும் ஏயும் சேர்ந்து ஏவாக மாறுது. அப்போ ஒற்றி எடுத்த வந்து ஒற்றி கூட்டல் எடுத்த. அடுத்து காற்றில் ஏறி, காற்றில் ஏரி அப்படின்னு வரும். இதுல என்னாச்சுன்னா இல்லும் ஏவும் சேர்ந்து லேவாக மாறுகிறது. ஸோ காற்றில் ஏரி. பல்லாண்டு, பல கூட்டல் ஆண்டு. இங்க என்ன ஆகும்னா லாவோட மெய்யெழுத்தான இல் வந்து இரட்டிப்பாகும். இரட்டிப்பாகி இல்லும் ஆவும் சேர்ந்து லாவாக மாறும். இந்த இல் அப்படியே வரும். பல்லாண்டு, பல கூட்டல் ஆண்டு அப்படிங்கிறது வரும். அடுத்து உரமெல்லாம், உரம் உரம் கூட்டல் எலாம் ஏ வருது. ஏன்னா இம்மும் ஏவும் சேர்ந்தாதான் மே வரும். ஸோ அதனால உரமெல்லாம். அடுத்து சுவரெல்லாம், சுவரெல்லாம்ங்கிற சுவர் கூட்டல் எல்லாம், இர்ரும் ஏயும் சேர்ந்து ரேவா மாறும். ஸோ சுவரெல்லாம். அணிந்துரை, அணிந்து கூட்டல் உரை. இங்க என்ன ஆகுது, ஊ மட்டும் போயிட்டு அப்படியே சேர்ந்து வந்துடுது. அணிந்து கூட்டல் உரை. பொதுச்சிறப்பு, இங்க என்ன ஆகுது, டூ வந்திருக்கனால குற்றி எடுக்கிறோம். ஸோ இச்சுங்கிற அது சீங்கிறதுக்கான மெய்யெழுத்தான இச்சு வந்துடுது. இது வந்து வல்லின மிகும் இடத்துல வரும். ஓகேவா? ஸோ அடுத்த டாபிக் அதுதான். இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக முடிச்சதுக்கு அப்புறம் ஒற்றெழுத்துக்கள் அப்படிங்கிறது வரும். அது வர்றப்போ அந்த வல்லின மிகும் இடங்கள் பார்க்கலாம். அதுல விதியோட நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். அடுத்து பயனோடு பயன் கூட்டல் ஓடு, இன்னும் ஓவும் சேர்ந்து நோவாக மாறுது, பயனோடு. அடுத்து முன்னுரை வந்து முன் கூட்டல் உரை, முன் கூட்டல் உரையில முன்னுரை, அதாவது என்ன ஆகும்னா முன் வந்து இன் வந்து இரட்டிப்பாகும், இன்னும் ஊவும் சேர்ந்து நூவா மாறும். அதனாலதான் முன்னுரைன்னு வருது. அடுத்து நூன் முகம், நூன் முகம்னா நூல் கூட்டல் முகம், இல் திரிந்து இன்னா மாறி இருக்கு. ஓகேவா? நூல் முகம். அதே இது நூற்பெயர், நூல் கூட்டல் பெயர், நூற்பெயர் வந்து நூல் கூட்டல் பெயர். நன்னூல், நன்மை கூட்டல் நூல், நன்மை கூட்டல் நூல் வந்து நன்னூல். அப்ப இது பண்பு தொகையை சார்ந்தது. தந்துரை, தந்து கூட்டல் உரை.
இங்க என்ன இருக்கு? ஊ வந்து போயிருக்கு. அடுத்து பொது பாயிரம்ங்கிறது பொது கூட்டல் பாயிரம், இப்புங்கிற மெய்யெழுத்து மட்டும் மிகுந்து வருது. மழைக்காலம், இங்கேயும் என்ன இருக்கு? இக்கு வந்து மெய்யெழுத்தா வல்லினம் மிகும் இடத்துல வந்திருக்கு. ஸோ மழை கூட்டல் காலம், மழை இழை அப்படிங்கிறது ஐயில முடியக்கூடியது. ஸோ இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வர்றதுனால இக்கு வந்திருக்கு. அடுத்து கரை எல்லாம், கரை எல்லாம் கூட்டல் கரை கூட்டல் எல்லாம், ஏ வந்து ஏவாக மாறி இருக்கு. அடுத்து நெடுமரம்ங்கிறது நெடுமை கூட்டல் மரம், பண்பு தொகை. ஸோ நெடுமரம்ங்கிறது நெடுமை கூட்டல் மரம். வழி எல்லாம் வழி கூட்டல் எல்லாம், இங்க இருக்க ஏ வந்து ஏவா மாறி இருக்கு. அடுத்து காலம் அது, காலம் கூட்டல் அது, இம்மும் ஆவும் சேர்ந்து மாவா மாறி இருக்கு. ஸோ காலம் அது, காலம் கூட்டல் அது. செங்கயல், செங்கயல்ங்கிறது அதோட பண்பை குறிக்கிறதுனால செம்மை கூட்டல் கயல். அழியுலாம், அழி கூட்டல் உலாம், எந்த யூக்கு பதிலா இந்த ஊ வந்திருக்கு, உலாம். வெண் சங்கு, வெண்மை கூட்டல் சங்கு. திருமலை சேவகன், இச்சு மட்டும் வந்திருக்கு, வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. திருமலை ஐ முடியுது இல்லையா, இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. அப்ப என்ன ஆகுது? திருமலை கூட்டல் செல் சேவகன், திருமலை சேவகன். மண்டலங்காக்கும், மண்டலம் கூட்டல் காக்கும், இம் வந்து இங்கா மாறி இருக்கு, மண்டலம் கூட்டல் காக்கும். போதவில், போது கூட்டல் அவில், இத்து பிளஸ் ஊன் பிரியுமா தூ. ஸோ ஊ ஊ போயிட்டு இங்க இருக்க ஆவோட சேர்ந்து என்னவா மாறிடும்? தாவாக மாறிடும். அதனால போதவில்னு வருது. பிட வளர்ந்து, பிடவு கூட்டல் அலர்ந்து, ஊங்கிறது இவ் பிளஸ் ஊன்னு பிரிப்போமா, ஊ போனதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய ஆவோட சேர்ந்து வாவாக மாறுது. ஸோ பிட வளர்ந்து. பூவணி, பூ கூட்டல் அணி, பூவணியை பிரிச்சா பூ கூட்டல் அணி. ஐங்குறு நூறு, ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு, மூன்றா பிரியுது. ஐங்குறு நூறுங்கிறது ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு. அடுத்து வாழை மரம், இது ரெண்டும் இயல்பா புணர்றதுனால எந்த ஒரு மாற்றம் இல்லாம அப்படியே சேர்ந்து வருது. வாழை மரம். அதே இது வாழைப்பழம் அப்படிங்கிறப்போ வாழை கூட்டல் பழம், வாழைப்பழம், இப்புங்கிற வல்லினமை மிகுந்து வருது. ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழை மரத்துக்கு வந்து வராது, வல்லினம் மிகுந்து வராது, இயல்பா புணரும். ஆனா வாழைப்பழத்துக்கு இப்புங்கிற மெய்யெழுத்து சேர்ந்து வரும். அடுத்து பால் கூட்டல் குடம், இது சேரும்போது பார்க்குடம்னு மாறுது. இங்க என்ன ஆகுதுன்னா திரிதல் விகார புணர்ச்சி, இல் வந்து என்னவா மாறி இருக்கு? இர்ராக மாறி இருக்கு. பார்க்குடம், பால் கூட்டல் குடம், பார்க்குடம். மரம் கூட்டல் வேர் வந்து மரவேர், இம்முங்கிறது போயிருச்சு. அப்ப கெடுதல் விகாரம், அது வந்து இம்முங்கிறது மறைஞ்சிருச்சு, அதனால இது கெடுதல் விகார புணர்ச்சி. கலை கூட்டல் அழகு, கலை அழகு, ஈ. இது எப்படி பிரிக்கிறாங்கன்னா கலை கூட்டல் ஈ கூட்டல் அழகு, இந்த ஈயும் ஆவும் சேர்ந்து யாவாக மாறுது. அப்ப ஆ வந்து யாவா மாறுது. கலை அழகு, இது வந்து யகர உடம்படும் மெய். அதே இது பூ கூட்டல் அழகு, பூவழகு, இவ்வு சேர்ந்து வருது. ஸோ இவ்வும் ஆவும் சேர்ந்து வாவா மாறுது, பூவழகுன்னு வருது. இது வந்து வகர உடம்படுமை.
அடுத்து காட்சி கூட்டல் அழகு வந்து காட்சி அழகு, ஈ ஈ சேர்ந்து வருது. ஈ வர்றதுனால ஈயும் ஆவும் சேர்ந்து யாவா மாறுது. ஸோ காட்சி அழகு. அடுத்து தீ கூட்டல் அணை வந்து தீயணை. யா எப்படி வருதுன்னா யகர உடம்படுமை ஈ வருது. ஸோ ஈயும் ஆவும் சேர்ந்து யாவா மாறு தீயணை. கலை கூட்டல் அறிவு கலை அறிவு, யா வருது. இது யகர உடம்படுமை. மா கூட்டல் இலை மாவிலை, இவ்வு வருது. இவ்வு ஈயும் சேர்ந்து வியா மாறுது, மாவிலை வி. அடுத்து கோ கூட்டல் இல் கோவில், இங்கேயும் இவ்வு வருது, வகர உடம்படுமை கோவில். கோவிலை பிரிச்சோம்னா கோ கூட்டல் இல் கோவில். பூக்கூட்டல் அழகு பூவழகு, இவ்வு பூவழகு. சே கூட்டல் இலை வந்து சே இலை, ஈ வருது இல்லையா, சே இலை. சே கூட்டல் அடி சேவடி, சேவடி. சேவடியை பிரிச்சோம்னா சே கூட்டல் அடி. அடுத்து மாசு கூட்டல் அற்றார் வந்து மாசற்றார், மாசற்றார். சூவை வந்து இச்சு பிளஸ் ஊன்னு பிரிப்போமா, ஊ போயிரும், அதோட ஆ ஜாயின் ஆயிடுச்சுன்னா சாவா மாறிடும், மாசற்றார். மாசு கூட்டல் யாது மாசியாது, சி மாசியாது. சூ வந்து சியாக மாறுது, மாசியாது. காடு கூட்டல் மரம் காட்டு மரம், இது ஏற்கனவே பார்த்தோம். காடுங்கிறது காட்டுன்னு மாறுது, காட்டு மரம். வீடு கூட்டல் தோட்டம் வீட்டு தோட்டம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வீட்டு இட்டு வருது, இத்தும் சேர்ந்து வருது. வீடு கூட்டல் தோட்டம் வீட்டு தோட்டம். ஆற்று நீர் வந்து ஆறு கூட்டல் நீர், ஆற்றுன்னு வரக்கூடாது, ஆறுன்னு வரணும். ஸோ ஆறு கூட்டல் நீர் வந்து ஆற்று நீர். வயிற்று கூட்டல் பசி வந்து வயிறு பசி, வயிற்று பசின்னு இருக்கு இல்லையா, அதுல வயிறு கூட்டல் பசி. இதெல்லாம் வந்து நமக்கு குழப்பக்கூடியது. ஸோ அதனால நல்லா படிச்சுக்கோங்க. பள்ளி கூட்டல் தோழன், பள்ளி கூட்டல் தோழன் பள்ளி தோழன், இத்துங்கிற மெய்யெழுத்து சேர்ந்து வருது. அடுத்து நிலத்தலைவர் வந்து நிலம் கூட்டல் தலைவர், நிலத்தலைவருங்கிறது நிலம் கூட்டல் தலைவர். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா ஐம்பது பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துட்டோம். இது எல்லாமே லெவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கு, அதான் நான் உங்களுக்கு கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் ஐம்பது ஐம்பது வீடியோஸ் இருக்கும். மொத்தம் நாலு வீடியோ ஒரு லெவன்த்து ஸ்டாண்டர்ட் மட்டுமே, அது தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.